பாபநாசத்தில் இலவச கண் சிகிச்சை முகாம் விவேகானந்தா கல்வி சங்கம் சார்பில் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் விவேகானந்தா கல்வி சங்க வளாகத்தில் மாவட்ட பார்வையிழப்பு தடுப்பு சங்கம் மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் விவேகானந்தா கல்வி சங்கம் இணைந்து இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. முகாம் தொடக்க விழா நிகழ்ச்சிக்கு பாபநாசம் விவேகானந்தா கல்வி சங்க தலைவர் தேவராஜன், செயலாளர் தங்க கண்ணதாசன் முன்னிலை வகித்தனர். கண் சிகிச்சை முகாமை கபிஸ்தலம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் தீபக் தொடங்கி வைத்தார். முகாமில் கண் மருத்துவ உதவியாளர்கள் ரெங்கராஜ் மற்றும் ரெங்கநாயகி ஆகியோர் கண் சம்பந்தமான குறைபாடுகளுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனை வழங்கினர். முகாமில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண் சம்பந்தமான குறைபாடுகளுக்கு சிகிச்சை மற்றும் ஆலோசனைகளை பெற்றனர். இதில் கண்புரை முற்றிய நிலையில் இருந்த நோயாளிகள் அறுவை சிகிச்சைக்காக தஞ்சை அரசு கண் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஏற்பாடுகளை விவேகானந்தா கல்வி சங்க நிர்வாகக்குழு உறுப்பினர் சிவக்குமார் மற்றும் கள பணியாளர்கள் செய்திருந்தனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.